முதல்வர் பதில் சொல்ல தயங்குகிறாரா? அண்ணாமலை கேள்வி. திருப்புவனத்தில் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்டதாக கூறப்படும் இளைஞர் அஜித்குமாரின் மரணமும் தற்போது திருமலா பால் நிறுவனத்தின் கருவூல மேலாளர் நவீனின் மரணமும் இரண்டிலும் ஒரே மாதிரியான சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இது தி.மு.க அரசு ஆட்சியிலுள்ள போலீசாரை குறிவைக்கும் வகையிலேயே இருக்கிறது. எனவே போலீசுக்கு நேரடி பொறுப்புள்ள முதல்வர் ஸ்டாலின் இது குறித்து என்ன பதில் சொல்ல போகிறார் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். தொடர்ந்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, சென்னையில் சந்தேகத்திற்கிடமான முறையில் கருவூல மேலாளர் நவீனின் உடல் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டுள்ளனர். நவீனின் கைகள் பின்னால் கட்டப்பட்ட நிலையில் அவரது உடல் நைலான் கயிற்றில் தொங்கவிடப்பட்டிருந்தது. மேலும் உடல் கண்டெடுக்கப்பட்ட அறையில் நாற்காலி போன்ற எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை. இந்நிலையில் இப்படியான சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலையில் அவரது மரணத்தை தற்கொலை என நிரூபிக்க திமுக அரசின் போலீசாருக்கு என்ன ஆதாரம்? ரூபாய் நாற்பது கோடிக்கு மேற்பட்ட தொகை தொடர்பான நிதி மோசடி புகார் வந்தும் இரண்டு வாரங்களுக்கு மேலாக எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை. இந்த தகவலை நம்பவே முடியவில்லை. மேலும் நவீன் அனுப்பியதாக கூறப்படும் மின்னஞ்சல் அவரது கைபேசியிலிருந்தா அல்லது கணினியிலிருந்தா என்பது தெளிவாக தெரியவில்லை. அது திருமலா பால் நிறுவன அதிகாரிகள் சிலர் நவீனை மிரட்டியதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் போலீசார் ஆரம்பத்திலேயே விசாரணை செய்திருந்தால் நவீன் நேரடியாகவே புகார் அளித்திருக்க வாய்ப்பிருந்திருக்கும். ஆனால் அதற்கு மாறாக அவரை தனியாக விசாரித்ததாக குற்றம் சாட்டப்படும் கொளத்தூர் காவல் மாவட்ட துணை கமிஷனர் பாண்டியராஜ் திடீரென விடுப்புக்கு சென்றுள்ளார். இதற்கான விளக்கம் இன்னும் வரவில்லை. தற்போது இந்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்க சென்னை மேற்கு மண்டல காவல் இணை கமிஷனர் அறிக்கை தருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த அறிக்கை எப்போது வரும்? ஒரு நாளா, ஒரு வாரமா? எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. மீண்டும் வலியுறுத்துகிறேன், திருப்புவனம் அஜித் மரணத்திலும் நவீன் மரணத்திலும் ஒரே சந்தேகம் மீண்டும் எழுகிறது. திமுக ஆட்சியின் போலீசாரின் செயல்பாடு. இதற்கு காவல்துறைக்கு நேரடி பொறுப்பு உள்ள முதல்வர் ஸ்டாலின் என்ன பதில் தரப்போகிறார் என அண்ணாமலை வலியுறுத்தி கூறியுள்ளார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.